பிரியமான சகோதர சகோதரிகளே, இக்கால வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கத்தை உங்களிடத்திலே வெளிப்படுத்துகிறேன். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். அயர்ந்த நித்திரையும் கூட கட்டளை கொடுத்து இந்த நாளையே ஆயுசு நாட்களாக கூட்டி கொடுத்த அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடான கோடி கோடி நன்றி என்று அவருடைய நாமத்தை புகழ்ந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். வேதத்தை வாசிப்போமா? வேதத்தை வாசித்து இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லியுள்ளது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது ஒருபொழுதும் தடைபடாது. அவரை செய்ய வேண்டாம் என்று தடுக்கக்கூடிய ஆத்துமா யார் இருக்கிறார்கள்? அவரை விட பெரியவர்கள் இருந்தால்தான் அவரை தடுக்க முடியும். நம்ம வாழ்க்கையிலே நம்மளை ஆசீர்வதிக்க கர்த்தர் விரும்பினால் அவரை தடை பண்ண ஒருவராலும் கூடாது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது, அவருடைய மன விருப்பத்தின்படி நாம் நடந்து கொள்ளும் பொழுது, இதோ கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்தக்கூடிய தேவனாயிருக்கிறார். நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய தகப்பனாக இருக்கிறார். ஆமாம், நாம் விரும்புகிறதை அவர் நமக்கு கொடுத்து நம்மளை மனமகிழ்ச்சிக்குள்ளாக நிரப்பக்கூடிய தேவன் இவர் ஒருவர்தான் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவருடைய மகிமைக்கு அளவே கிடையாது. இவருடைய அன்புக்கும் எல்லையே கிடையாது. நம்மேல் அவர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நாம் ருசித்து பார்த்தால் தான் தெரியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறதல்லவா? ஆமாம், நாம் அவர் நல்லவர் என்பதை என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். அப்படி ருசிச்சு பார்க்கும் பொழுது அவருடைய அன்பு மிகவும் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுக்கிறதாக காணப்படும்.
தாய் தகப்பன் நம்மை கைவிட்டாலும், உறவினர்கள் நம்மை ஒதுக்கினாலும், இதோ நமக்கு கஷ்டம் நேரிடும் பொழுது, துக்கம் நம்மளை அழுத்தும் போது, மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது நாம் யாரிடத்தில் செல்லுவோம், என்ன செய்வோம் என்று திகைத்து நிற்கும் பொழுது அவருடைய அன்பு நம்மளை தேற்றும், அவருடைய மகிமை நம்மளை வழிநடத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்க்கும் பொழுது அவருடைய அன்பை விட்டு நாம் விலகிடவே மாட்டோம். எப்படி அவருடைய அன்பை விட்டு விலகிடாமல் இருக்க முடியும் என்று யோசிப்போமானால், இதோ அவர் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு அன்பின் வார்த்தைகள், அதாவது கட்டளைகள் ஒவ்வொன்றையும் நாம் பின்பற்றி வரும் பொழுது அவர் அவர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க அவர் நம்மீது அன்பு காட்டி நம்முடைய தேவைகளெல்லாம் அவர் பூர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார். செயல்படுத்த அவர் தகப்பனாய் இருக்கிறார். இதோ உலக சம்மதமான தகப்பன் நம்முடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நமக்கு எப்படி நம் தேவைகளை பூர்த்தி செய்கிறாரோ அதை காட்டிலும் மேலாக நாம் மறையும் வரை, இந்த பூமியை விட்டு கடந்து போகும் வரை அவருடைய அன்பு மாறாததாய் இருக்கிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்ட நாம் எல்லாவற்றையும் ஜெயித்து வெற்றி சிறந்தவர்களாக வாழ்வோம். இப்பேற்பட்ட மகிமையின் வல்லமையை யார் பெற்றுக்கொள்ள முடியும்? சிந்தித்து பாருங்கள். யோசிக்கும் பொழுது நாம் தான் இந்த சுதந்திரத்தை, இந்த வல்லமையான மகிமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மகளாக மகனாக வாழ்ந்து காட்ட கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். என் சகோதரனே, சகோதரியே, இதோ இவருடைய அன்பை விட்டு நாம் பிரியாதபடி அவருடைய கரங்களை பிடித்து இந்நாளிலே நாம் நடந்து வருவோம். எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து நம்மளை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை யாரிடத்தில் சொல்லுவோம் என்று நாம் சிந்திக்கும் பொழுது மனித மனிதனிடத்திலே நம்மோடு பழகுகிறவர்கள், நம்மிடத்திலே உறவாடுகிறவர்கள், அதை காட்டிலும் நம்முடைய கூட பிறந்தவர்களிடத்திலும் கூட நம்முடைய கஷ்டத்தை, நம்முடைய வேதனையை சொல்லும் பொழுது அதை பின்பக்கம் நமக்கு புறம்பாக அவர்கள் ஏளனம் செய்கிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் கர்த்தரோ அவரிடத்தில் அண்டி வாழ்கிறவர்களை ஒரு போதும் கைவிட மாட்டார். மனிதன் பார்க்கிற விதமாய் நான் உன்னை பார்க்கவில்லை என் மகனே, என் மகளே. உன்னுடைய வேதனைகள் எல்லாம், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் என்னிடத்தில் சொல்லிவிடு. நான் உன்னை விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே எல்லாவற்றையும் ஆராய்ந்து உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்து உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று அவர் முடிவு எடுப்பாரே ஆகியல் அதை தடுக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை. ஆமாம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர் இருதயத்துக்கு ஏற்றபடி நாம் இந்த நாளிலே நடந்து வர பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.